கோவையில் நடைபெற்ற நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெயினோபிரெயின் திறனாய்வு மண்டல போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் சுமார் நாற்பத்தி ஐந்து நாடுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெயினோபிரெயின் கிட்ஸ் அகாடமி குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் செயல்பட்டு இந்த மையம் குழந்தைகளின் அறிவுசார் திறன்களை வளர்க்கும் விதமாக திறமைகளின் திருவிழா எனும் போட்டி நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குளோபஸ் அரங்கில் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிரெயினோபிரெயின் மண்டல திறமைகளின் திருவிழா எனும் அபாகஸ் போட்டி நடைபெற்றது.
என்னோட name Anand Subramaniam, managing director, பிரெயினோபிரெயின் kids academy private limited. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன், கோயம்புத்தூரில் சுற்றி இருக்கிற பிரெயினோபிரெயின் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷன், அபாக்கஸ் காம்படிஷன் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க. இந்த கா காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன். இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் அரித்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற ரீஜன்லேருந்து இன்றைக்கி இத்தனை குழந்தைங்களும் வந்திருக்காங்க. பிரெயினோபிரெயின் குழந்தைங்க வந்து ஆஹ் அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷன்லாம் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரெயினோபிரெயின் கோர்ஸ் மூலிமா அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேட் டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸை சால்வ் பண்ணுறாங்க.